அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன கான்செப்ட்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி, இப்போ மார்க்கெட்டிங் எடுத்து MNC கம்பெனி. MNC கம்பெனி தெரியுங்களா? மல்டிநேஷ்னல் கம்பெனி. பெரிய பெரிய பிராண்டு, பெரிய பெரிய நல்லா சேல்ஸ் ஆகிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்களோட ப்ராடக்ட்டு ஒரு குறைஞ்ச அளவு 5 லட்ச ரூபாய்க்கு என்னாச்சும் இருக்கும். அந்தளவுக்கு ப்ராடக்ட் தான் MNC கம்பெனி, மல்டிநேஷ்னல் கம்பெனி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கிரெடிட் பேஸும் கொடுப்பாங்க, இது இருக்குது. இது சிஸ்டமேட்டிக்காக தெரிஞ்சுக்கலாம். அந்த கம்பெனிலேருந்து பொருட்கள் எப்படி வருது, எப்படி எல்லா பக்கமும் சப்ளை ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ எங்கேயோ தயாரிக்கிறாங்க, வெளிநாட்டிலையும் கூட தயாரிப்பாங்க. நிறைய ப்ராடக்ட்டு MNC கம்பெனி வெளிநாட்டு பொருட்கள் தான் அதிகமாக இருக்குது. அங்கேருந்து டேரெக்டாக இந்தியாவுக்கு வரும். அங்கே இந்தியாவுக்கு வந்து சி அண்ட் ஆப்னு ஒருத்தங்க இருப்பாங்க. சி அண்ட் ஆப், அப்படி சி அண்ட் ஆப் மொத்தமாக ஒருத்தர் வாங்கி அந்த குடோனில் வச்சுருவாங்க. அந்த வாடகை வந்துட்டு கம்பெனி கொடுக்கும். அந்த பொருள் வாங்குறத வந்துட்டு அந்த சி அண்ட் ஆப் ஓனர் வந்து அவங்க கொடுத்து வாங்கிக்குவாங்க. 10 லட்சமோ 20 லட்சமோ, அது சி அண்ட் ஆப், சரிங்களா? அது தமிழ்நாட்டில் தயாரிக்கிற பொருளாக இருந்தால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சி அண்ட் ஆப் ஒன்று போடுவாங்க. இந்தியாவில் தயாரிக்கிற பொருளாக இருந்தால் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சி அண்ட் ஆப் போடுவாங்க. ஒன்றா 3 ஸ்டேட்டுக்கு ஒரு சி அண்ட் ஆப் போடலாம், இல்லைன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு சி அண்ட் ஆப் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்துட்டு நிறைய பேருக்கு சி அண்ட் ஆப், அதான் சி அண்ட் ஆப், சரிங்களா? மொத்தமாக கம்பெனி பொருளெல்லாம் வந்து ஆஃபர் ஸ்டிக்கரு, பிஓபி ஸ்டிக்கரு, எல்லா ஸ்டிக்கரு, என்னென்ன சலுகை வருதோ எல்லாமே வந்துடும். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போய் வாடகை கொண்டு போய் கொடுக்குறத முதற்கொண்டு எல்லாமே சி அண்ட் ஆப் கொடுக்குமா, இல்லை டிஸ்ட்ரிபியூட்டரே வந்து காசு கொடுத்து எடுத்துகிட்டு போவாங்களா, இல்லை கம்பெனி கொடுக்குமானா, இது எல்லாமே இது எதுவுமே கம்பெனி தராது, வாடகையும் தராது, எதுவும் தராது. எல்லாமே சி அண்ட் ஆப் பொறுப்புன்னா வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குன்னா அவங்க பொறுப்பு, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் இருக்குன்னா சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் பொறுப்பு. இதை வந்து சி அண்ட் ஆப்புக்கு அடுத்தது டிஸ்ட்ரிபியூட்டரான டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டும்பாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து வாங்கக்கூடிய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருப்பாங்களே, ஏன்னா 3 டிஸ்ட்ரிக்கு ஒருத்தங்க இருப்பாங்க. எப்படி 3 டிஸ்ட்ரிக்கு ஒருத்தங்க ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டு. அதை வாங்கி மொத்தமாக ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கி அங்கே இருக்கிற ஏரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ஒரு சிலர் 50,000 வாங்குறதுக்கு கெப்பாசிட்டி இருப்பாங்க, ஒரு சிலருக்கு 1 லட்சத்துக்கு வாங்குவாங்க, ஒரு சிலர் 30,000க்கு வாங்குவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர், பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க வாயிலேருந்து வாங்கிக்குவாங்க. அவங்க போய் வாங்கிட்டு வந்து விற்பாங்க. இப்போ சி அண்ட் ஆப்புக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா, சி அண்ட் ஆப்புக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு இருக்குது, 3% அந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டுக்கு ஒரு ப்ராடக்ட்டில் வந்து ரொம்ப பெரிய கம்பெனினா 5%, 3%, அது 8% வரைக்கும். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு 10%. ஏன்னா நான் சொல்கிறது அதிகம், 5%, 6%, 7% இருக்குது. அதிகம் குறைஞ்ச அதிகபட்சம் 10%. இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்துட்டு கடையில் கொண்டு போய் கொடுப்பாங்க.
அவங்க தான் கடைக்கு சப்ளை பண்ணுறது, சின்ன சின்ன ஏரியா கவர் பண்ணுறது. ஒரு 15 ஏரியா 20 ஏரியா கவர் பண்ணுவாங்க. இப்போ அவங்க தாலுக்கா ஏரியா கவர் பண்ணுவாங்க, 2 தாலுக்கா கவர் பண்ணுவாங்க, ஒரு தாலுக்கா கவர் பண்ணுவாங்க. பெரிய பெரிய கம்பெனியாக இருந்தால் அப்படி இல்லை, ஒரு 10 ஏரியா 20 ஏரியா ஒரு பக்கம், ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றளவு ஒரு பக்கம். இப்போ லைன் டேட்ஸ் ஆகட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா பிஎன்ஜி ஆகட்டும். பிஎன்ஜி வந்துட்டு ரெண்டே ரெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் தான். ஒன்று PNG power sales corporation Chennai, ஒன்று சோழா மலைன்னு சொல்லிட்டு ஒரு 2 டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிட்டானியாவாகட்டும் எதாகட்டும் ஏரியா வைஸாக இருக்குது, நிறையா இருக்குது. அவங்களெல்லாம் வந்து 3-3 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர். அங்கே இருக்கிற கடை ஒரு 100 கடையோ 200 கடையோ இருக்குது. சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா ஒரு ஊருக்கு வந்து 2-3 டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா கவர் பண்ணுற கஷ்டம், கடைகள் எல்லாமே அதிகமாக இருக்கிறனால அப்படி இருக்குது. அப்படி சப்ளை பண்ணிக்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இத்தனை பர்சன்டேஜ் ஒரு கம்பெனிலேருந்து மொத்தமாக தயாரிக்கிறாங்க. அவங்க 45% வெளியே போடுவாங்க. அவங்களோட பொருட்கள் ப்ராடக்டை தயாரிக்கிறதே பார்த்திங்கன்னா 30% போயிடும். அவங்க கிட்ட 25% லாபம் நிற்குமானா ஒரு ப்ராடக்ட்டுக்கு அப்படி நிற்காது. ஏன்னா செலவு இருக்குது, கொண்டு போய் அங்கேருந்து கொண்டு வர்றது. இப்போ வெளிநாட்டில் தயாரிக்கணும்னா அங்கேருந்து கொண்டு வந்து இந்தியாவில் கொடுக்குறது, இந்தியாவில் தயாரிக்கணும் ஒரு பக்கம் கொண்டு வந்து C&F கொடுக்குறது, எல்லாமே செலவு. மேக்ஸிமம் எல்லா செலவெல்லாம் போக அவங்களுக்கு லாபம் நிற்கிறது 25% நிற்காது. ஒரு பீஸுக்கு குறைஞ்ச அளவு 5% அவ்வளோதான் நிற்கி. அவ்வளவு தயாரிக்கிறாங்க, அவ்வளோதான் நிற்கும். ஆமாம், பெரிய பெரிய கம்பெனி அவ்வளோதான் நிற்கி. 5%லேருந்து 15% வரைக்கும் லாபம் கிடைக்கலாம். ரொம்ப பெரிய லெவலில் லாபம் கிடைக்காது. நிறைய பேருக்கு தெரியாது. கம்பெனிக்கார் நிறையா லாபம் கிடைக்கும். எத்தனை பக்கம் போகுதுன்னு பாருங்க. எல்லா பர்சன்டேஜும் மொத்தமாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கொடுக்கும்போது நிறைய கொடுக்கணும். 45%, 50% ஒரு C&Fக்கே மொத்தமாக கொடுக்கணும். அவங்க வந்து பிரிச்சுடுவாங்க. அவங்க வந்து 3% 4% எடுத்துக்குவாங்க. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு 6% 7% கொடுப்பாங்க. சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட்டுக்கு, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு 10%, கடைக்காரருக்கு 25% கொடுத்தா தான் கடைக்காரன் வாங்கி வியாபாரம் பண்ணுவான். மொத்தம் 45 50%-ம் கூட போகும், 60%-ம் கூட போகும். புதுசாக போகும்போது MNC கம்பெனியாக இருக்கும்போது அதுக்கு நாளாக நாளாக அது அப்படியே 50% 60%, 50, 45, 35 அந்த மாதிரி ஆயிரும். C&Fக்கு லாபம் கம்மி, சூப்பர் ஸ்டாக்கிஸ்க்கு லாபம் கம்மி, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் கம்மி. இவங்க யாருக்கு? கடைக்காரருக்கு மட்டும் லாபம் அதிகமாக இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. எம்என்சியில் வேலை செய்கிற ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்ய இருக்கக்கூடிய marketing, merchandisers, promoter, sales officer, ASM, RSM, sales representative, sales executive, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியாது. சின்ன GT outlet, general outlet, super market outlet. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் 4 பிரிவு இருக்குது. A outlet, B outlet, C outlet, D outlet. இந்த டி அவுட்லெட்டுங்கிறது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் சூப்பர் மார்க்கெட்டும் ஒன்று கிடையாது, வேறு வேறு. இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரிவுகள் இருக்குது மார்க்கெட்டிங்கில். பிஓபினா பாயிண்ட் ஆஃப் பர்ச்சேஸு, எஸ்கேனா ஸ்டாக்கிங் யூனிட்டு, ஸ்டாக்கிங் யூனிட்டு. அப்புறம் வந்துட்டு எஃப்என்பிம்பாங்க, அது ஃப்ரெஷ் அண்ட் வெஜிடபிள்ஸ், அது வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு. FIFO first in first out, FIFO எஃப்னா first, மறுபடியும் எஃப்ஓ அப்படின்னா first in first out, FO FI first, எஃப்ஓனா first இன், அதாவது முதல் வர பொருளை இன்றைக்கி வந்து இந்த கரண்ட் டேட்டில் வரதுன்னா முன்னாடி விற்கணும். ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு 2 மாதத்துக்கு பின்னாடி வந்துச்சுன்னா பழைய பொருளை முன்னாடி வைக்கணும், புது பொருளை பின்னாடி வைக்கணும். அப்போ தானே அந்த சேல்ஸ் ஆகும். பெரிய பெரிய ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் எக்ஸ்பைரி, 4 மாதம் எக்ஸ்பைரி, 5 மாதம் எக்ஸ்பைரி. பெரிய பெரிய MNC கம்பெனி ஃபாலோ பண்ணுறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த ப்ராடக்ட்டை எடுத்துருவாங்க, எடுத்து கம்பெனியில் ஒப்படைச்சிடுவாங்க. அப்படித்தான் எல்லாமே இருக்குது. ஒரு சில கடையில் வச்சுட்டே இருப்பாங்க, தெரியாது. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது, சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு மாதம் முன்னாடியே வேணான்ருவாங்க. அதை வந்துட்டு ஒரு சில கம்பெனி ஆஃபராக போடும், அது ஒன்றும் ஆகாது. ஏன்னா அந்த எக்ஸ்பைரிக்குள்ளே ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே விற்றுரு, அதுக்கு மேலே ஆஃபர் போடுவாங்க. ஒரு சில கிராமத்தில் அப்படியே விட்ருவாங்க, பார்க்காம கொள்ளாமல் எல்லாத்தையுமே விட்டுறது. அதனால் வந்து ஒன்றுமே தெரியாமையே போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. MNC கம்பெனியோட ஒரு சில வரையறு முறைகள், சரிங்களா? இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குதானா, ஏகப்பட்ட விஷயம் இருக்குதுன்னா ஏகப்பட்டது இருக்குது. எல்லாத்தையும் விரிவாக சொல்ல முடியாது, கரெக்டுங்களா? இது ஒவ்வொருத்தரும் இப்போ ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலைக்கு போகும்போது நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது நிறைய விஷயம். கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதா? இப்போ பார்த்தீங்கன்னா வேறு மார்க்கெட்டிங்னா, இப்போ இந்த மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுத்து கம்பெனிலேருந்து சப்ளை கடையில் போகும், கம்பெனிக்கு இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கடைக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. ஒரு சில மார்க்கெட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கடைக்கு போகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி மார்க்கெட்டிங்கும் இருக்குது, சரிங்களா? ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கங்க. MNC கம்பெனி பார்த்து சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இப்படி தான். சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.